Veera serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. மாறன் வள்ளி கிட்ட நான் வீரா கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன், அவள் எப்போ டிவோர்ஸ் பேப்பரை நீட்டினாலும் நான் கையெழுத்து போட்டு கொடுக்கறதா வந்து முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னதுமே வள்ளி ரொம்ப பதட்டமாகி நான் வேணும்னா வீரா கிட்ட பேசுகிறேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நான் தான் அவளோட வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணிட்டேன், எங்கேயாவது போய் நல்லா இருக்கட்டும். ராகவன் ஒரு பக்கம் சாகுற சாகுறேன்னு சொல்லிட்டு இருக்கான், அவனை பற்றியும் நாம் யோசிக்கணும்ல, அட்லீஸ்ட் அவன் வாழ்க்கையாவது நல்லா இருக்கணும். நான் ஜெயிலுக்கு போயிட்டேன்னா நீ வீராவை எதுவும் திட்டக்கூடாது அப்படின்லாம் சொல்ல சொல்ல வள்ளிக்கு ஒரே அழுகையாக வருது. இன்னொரு பக்கம் ராகவன் ரொம்ப சந்தோஷமா இருப்பார். டைனிங் டேபிளில் உட்காந்துக்கிட்டு வீராவை தோசை சுட்டு போட சொல்லி வந்து கேட்குறாங்க. உடனே வீராவும் வந்து ரொம்ப சோகமாக இருப்பாங்க. ராகவனுக்காக வந்து சுட்டு போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்து பிருந்தா அங்கே வராங்க. பிருந்தா வந்ததுமே பிருந்தாவை உட்கார சொல்லி சாப்பிட சொல்லி சொல்கிறாங்க. வீராவும் தோசை சுட்டு போட்டு எடுத்துகிட்டு வந்து பிருந்தாவுக்கு வந்து போடுறாங்க. ஆனால் வீரா சோகமாக இருக்கிறத வந்து பிருந்தா நோட் பண்ணிடுறாங்க. மாறனும் அங்கே வருவார். மாறனுக்கு வந்து தோசை சுட்டு போட சொல்லி வீரா கிட்ட சொன்னதுமே மாறன் வந்து அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுவார். இதெல்லாம் பிருந்தா நோட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இது, ராகவன் மாமா ரொம்ப சந்தோஷமா இருக்காரு, ஆனால் அக்காவும் வீராக்காவும் மாறன் மாமாவும் ஒரு மாதிரி இருக்காங்களே, ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ, நாம ஒரு அக்காவோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக இன்னொரு அக்காவோட வாழ்க்கையை இழந்துருவோமோ அப்படின்லாம் வந்து பிருந்தா யோசிச்சுட்டு இருக்காங்க. மாறன் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுவாரு. அப்போது பிருந்தா வந்து ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணிக்கிட்டு கரெக்டாக வீரா வரும்போது வீரா கிட்டே கேட்குறாங்க, என்னக்கா ஏன் ஒரு மாதிரி இருக்க, உனக்கும் மாமாக்கும் ஏதாவது சண்டையான்னு கேட்க, அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதையெல்லாம் பார்த்தா ராகவன் வந்துட்டு என்ன இவ்வளோ கரெக்டாக கேட்குறா, ஒருவேளை இவளுக்கு ஏதாவது உண்மை தெரிஞ்சிருக்குமோ, சரி அப்படியே போட்டு வாங்குவோம் அப்படின்னு ராகவன் நேராக பிருந்தா கிட்ட போயிட்டு, என்ன பிருந்தா ஏதோ சொல்லணும் போல உனக்கு தோணுதா என்ன, ஏதோ சொல்ல வர மாதிரி இருக்கே, என்ன விஷயம், எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் எதுவும் இல்லை மாமா அப்படின்னு பிருந்தா சொல்றாங்க. இல்லை எதுவாக இருந்தாலும் சொல்லு, இந்த கேஸ் போயிட்டு இருக்குல்ல அதை பற்றி ஏதாவது உனக்கு சொல்லணுமா அப்படின்லாம் வந்து பிருந்தா கிட்ட வந்து கேட்குறாங்க. பிருந்தா அப்படிலாம் எதுவும் இல்லை மாமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ராமச்சந்திரன் ராகவன் கிட்ட வந்து ராகவா வக்கீல் கிட்ட பேசினேன் அப்படின்னு கேட்க, இல்லைப்பா அதெல்லாம் பேசல நான், அதான் அடுத்த ஹியரிங்கில் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக சொல்கிறாங்க. என்னடா எப்படி சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாப்பா நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, அவன் தப்பு பண்ணியிருக்கான், வேற மாதிரி ஏதாவது நடந்தா நாம அதை ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும், அவனுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்க தான் செய்யும், அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும், மாறன் ஜெயிலுக்கு போகணும்னு இருந்தா அதனால ஒன்றும் பண்ண முடியாது நாம அப்படின்லாம் சொன்னதுமே பிருந்தா அதை கேட்டுடுறாங்க. என்ன இவர் இவ்வளோ சாதாரணமாக சொல்றாரு, இவரை காப்பாத்துறதுக்காக மாறன் மாமா பழி ஏற்றுக்கிட்டு இருக்காரு, ஆனா இவர் மாறன் மாமா ஜெயிலுக்கு போறதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம அதை இவ்வளோ சாதாரணமாக சொல்றாரே அப்படின்னு பிருந்தா யோசிச்சுட்டு இருக்காங்க. ராமச்சந்திரனுக்கு ராகவன் இப்படி சொன்னதுமே வந்து என்ன பதில் சொல்றதுனே தெரியல, அப்படியே ஷாக் ஆகி உட்காந்துட்டு இருக்காரு. ராகவன் ரொம்ப கூலாக வந்துட்டு அவன் ஜெயிலுக்கு போகணும்னு இருந்தா என்ன பண்ண முடியும், என்ன நடந்தாலும் அதை நாம ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலாக சொல்லிட்டு போயிடுறாங்க. இதையெல்லாம் பார்த்த பிருந்தாக்கு என்ன இவர் இப்படி இருக்காரு, இவர் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படலை, இதுக்கு மேலேயும் நாம அமைதியாக இருக்கக்கூடாது, நாம் ஏதாவது பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு பிருந்தா யோசிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.